Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Krishna Jayanthi ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கிருஷ்ணருக்கு பிடிச்ச இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இதை செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா aval Puttu. இதை வந்துட்டு நம்ம ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸோ இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு சிவப்பு அவல் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நார்மல் அவல் கூட எடுத்துக்கலாம். தின்னாவும் இருக்கலாம், திக்காவும் இருக்கலாம். ஸோ இப்போ இதை வந்துட்டு ஒரு ட்ரை மிக்சி ஜாரில் நம்ம வந்துட்டு பொடி பண்ணிக்க போகிறோம். இது பொடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. பல்ஸ் மோடில் செய்யணும்னு இல்லை, நல்ல ஸ்பீடாகவே ஓட்டலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மறுபடியும் நான் எந்த கப்பில் அவல் எடுத்தனோ அதே கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அவல் வந்துட்டு பொடி பண்ணதும் பாதியாக குறைஞ்சிருச்சு. இந்த அளவு வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். அதை வந்துட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, அதாவது ஒரு சிட்டிகை அளவு உப்பு போதும். அதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சு விடணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குவான்டிட்டியும் டபுளாக ஆகும். உங்களுக்கு இங்கே வீடியோ பார்க்கும்போதே தெரியும். இது பாருங்கள், குவான்டிட்டியும் டபுளாக இருக்குது. அதே சமயம் புட்டோட கன்சிஸ்டன்சியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது வந்துட்டு அரிசி Puttu விட aval Puttu ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்சா பிடிக்கணும், உதிர்த்தா உதிரணும். அந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போ இந்த Puttu ரெசிபிக்கு தேவையான தேங்காய் துருவல் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், ட்ரை மிக்சி ஜாரில் நான் இந்த மாதிரி தேங்காய் பீசஸ் போட்டிருக்கேன். தேங்காய் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துட்டு தோல் சீவினதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு அதை வந்துட்டு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பீசஸ் போட்டு மிக்சி ஜாரில் சுற்றி விட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூ மாதிரி தேங்காய் துருவல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கிரேட்டரெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். இது வந்துட்டு சில்லாக இருக்குது. இப்போ இது பாருங்கள், அங்கங்கே லம்ப்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் மறுபடியும் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்றிட்டிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம வந்துட்டு Puttu மேக்கர் யூஸ் பண்ணி தான் இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் Puttu மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு லேயராக நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கணும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ண அவல் மிக்சர் மூணு டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தேங்காய் துருவல் போடணும். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். அப்போ தான் கடைசியாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு இதோட மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பில் வந்துட்டு இதோட பேஸில் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லாவே கொதிக்குது. அடுத்ததாக இதுக்கு மேலே ஒரு சின்ன கிளாத் வச்சுட்டு இதுக்கு மேலே இதோட டாப்பை வச்சுட்டோம் அப்படின்னா டைட்டாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம எட்டு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், எட்டு நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. அதோட ஓட்டை வழியாக பாருங்கள், நல்லா சூப்பராக ஆவி வருது. ஸோ நம்ம Puttu ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். சுட சுட நம்ம Puttu வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கத்தி வச்சு பின்பக்கமாக இந்த மாதிரி தள்ளி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக அப்படியே அலேக்காக வெளியில் வந்துடும். பாருங்க, பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே சுட சுட நம்ம கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா அந்த டேயே ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்க வெல்லம் இருந்தால் போதும். இது பாருங்கள், நாட்டு சக்கரை. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த காம்பினேஷன். உங்களுக்கும் இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த புட்டை நம்ம இன்னொரு விதமாகவும் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ வேக வச்ச புட்டை ஒரு பவுலில் கொட்டிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நம்ம Puttu. ரொம்பவே நல்லா இருக்குது. கையில் தொடும்போது அது டெக்ஸ்சர் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போது அடுத்ததாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெல்லம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை, இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டான aval Puttu ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு பவுலில் கூட நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணணும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள் நோட் பண்ணீங்களான்னு தெரியல, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வறுக்க கூட இல்லை, அப்படியே நம்ம மிக்சியில் பொடி பண்ணி இந்த அவல் புட்டை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போலவே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த sweet Puttu கூடவே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கூடவே ரவா லட்டு செய்யுங்க. நம்ம சேனலில் ரெண்டு விதமாக நான் ரவா லட்டு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care.